Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கோவை கதிரவனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பாத்துடலாம். நம்ம கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல போத்தீஸ் தெரியாத ஆளே இருக்க முடியாது. போத்தீஸ்ல இருந்து டைரக்டா உக்கடம் போற ரோட்ல டைரக்டா நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல பாத்துட்டே வாங்க, மலபார் வரும். மலபாரையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இது பாருங்க, வெஸ்டர்ன் ஒரு ஷாப் இருக்கு இல்லையா, அது பக்கத்திலேயே உங்களுக்கு கோவை கதிரவன் லொகேட் ஆயிருக்கு. இப்ப நீங்க பாக்குறது உக்கடம் சைடு பாக்குறீங்க. உக்கடம்ல இருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நரசிம்மர் டெம்பிள் இருக்கும், லட்சுமி நரசிம்மர் டெம்பிள் இருக்கும். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா தேவப்பிரியா டெக்ஸ்டைல் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல கோவை கதிரவன் லொகேட் ஆயிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஓல்டு பிக் பஜார் பில்டிங் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஷாப் பாக்கிறதுக்கு என்னமோ குட்டியா தாங்க இருக்கு. பட் உள்ள போய் நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், chanceஏ இல்லைங்க. அவ்வளோ கம்மியான பிரைஸ்ல குடுக்குறாங்க. கண்டிப்பா இந்த பிரைஸ்ல நீங்க வேற எங்கேயுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த ஷாப்ல தான் பாத்தீங்கன்னா எப்பயுமே நான் நைட்டிஸ் எடுத்து நான் வேர் பண்ணி பாத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான செம்ம சூப்பர்பான நைட்டிஸ். எதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் போகல, ஃபேட் ஆகல, ஷ்ரிங்க் ஆகல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இங்க இருந்து நம்ம அடிக்கடி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நான் மட்டும் போட்டிருக்க மாட்டேன், நிறைய பேர் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. அப்பயே இதோட குவாலிட்டி பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ பிரைஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எப்படி இந்த பிரைஸ்க்கு இவங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரர், இவங்களே மெட்டீரியல் வாங்கி இவங்களே ஸ்டிச்சிங் யூனிட் போட்டு ஸ்டிச் பண்றதுனால இவங்களால ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்க முடியுது. சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டிஸ் மட்டும் இல்லைங்க, லுங்கிஸ், இன்ஸ்கர்ட்ஸ், டவல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. நைட்டிஸ்லயே பாத்தீங்கன்னா விதவிதமான நைட்டிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ எல்லாமே நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோல, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது பார்ட் 1 வீடியோ தாங்க, இன்னும் பார்ட் 2 வீடியோ இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் நீங்க இதை பாருங்க. அடுத்து நான் சீக்கிரமாவே பார்ட் 2 வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் சர்வீஸ் இருக்குங்க. சோ ஆன்லைனுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் கூட உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே குடுக்குறாங்க. அது wholesaler மோஸ்ட் welcome. So இந்த ஷாப்க்கு நம்ம ஓன் பர்ச்சேஸ்க்கு வந்தா கூட வாங்கி நம்ம கூட சேல் பண்ணலாமே அப்படிங்கிற ஐடியா வருங்க. அந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு.
Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஷாப்ல இருக்கோம். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, முக்கியமா அண்ணாவை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்க கோவை கதிரவனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் சொல்ல வேண்டியது இருந்தாலும் கண்டிப்பா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லணும் இல்லையா, அதனால நான் சொல்றேன், அண்ணாவே சொல்லிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டிஸ், அப்புறம் இன்ஸ்கர்ட்ஸ், அப்புறம் லுங்கிஸ், டவல்ஸ் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அதெல்லாமே பாத்தீங்கன்னா முக்கியமா கம்மியான பிரைஸ்ல ஹோல்சேல் பிரைஸ்ல தர போறாங்க. சோ அதனாலதான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். சோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்ப எக்கச்சக்கமா வந்திருக்கு. சோ அதெல்லாமே நம்ம காட்ட போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அண்ணா வந்து உங்களுக்கு நம்ம என்னென்ன வந்திருக்கு என்ன இருக்குங்கிறது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருவாரு, இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவாரு. சொல்லுங்க அண்ணா என்ன வந்திருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் வந்து 4 பீஸ் 700 ரூபாயில கொடுத்துட்டு இருந்தேன்.
சரிண்ணா.
இப்போ அதை விட அதையும் உடைச்சி இப்போ 3 பீஸ் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, 3 பீஸ் 250 ரூபாய்.
ஆமாம், வேற எங்கேயும்
அப்படியும் உங்களுக்கு வழி தெரியலனா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க போன் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன்.
ஒரு ஃபோன்
அந்த போன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு வரலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வீடியோ கால் மூலியமா நீங்க உங்களுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே நீங்க இது பண்ணிக்கலாம், பார்த்து உங்களுக்கு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரா உங்களுக்கு அழகா கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அவைலபிள் அப்படிதானே?
கண்டிப்பாக எல்லா பீஸும் ஒரு பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம்.
ஒரு பீஸ் கூட கொரியர் அவைலபிள்ங்க. சோ ஒன்னும் பிரச்சனையே இல்ல. இல்ல நீங்க ஹோல்சேல்ல நீங்க வாங்கி சேல் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அழகா சேல் பண்ணலாம். சோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல நம்ம பார்க்க போறோங்க. இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா நீங்க நிஜமா ஆச்சரியப்படுவீங்க. சோ வாங்க பார்க்கலாம். சோ சொல்லுப்பா, இது என்ன நைட்டி, என்ன மெட்டீரியல் அண்ட் எவ்வளவு விலை அப்படிங்கறத சொல்லிடு.
இது வந்து 3 பீஸ் வந்து 250 காம்போ ஆஃபரு. இது வந்து உங்களுக்கு துபாய் நைட்டின்னு சொல்லுவோம்.
ஓ
ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான்.
ஓ
கைக்கு வந்து பஃப் கை கொடுத்துருக்காங்க. 3 piece 250.
3 piece 250 ருபீஸ்ங்க. 3 பீஸ் 250 யாரு கொடுப்பான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சான்ஸ்லெஸ்ங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இங்க வந்து எலாஸ்டிக் இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த எலாஸ்டிக் மாடல் லைக் பண்ணுவீங்களா? அது மாதிரி எலாஸ்டிக் இருக்கிற நைட்டிஸ்ங்க நல்லா உழைக்கும் மெட்டீரியல். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சாட்டின் மாதிரி, இல்ல சாட்டின் அப்ப அது சாட்டின் மெட்டீரியல்.
சரி.
இது செம்ம சூப்பரா இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. பஃப் ஹேண்ட் வச்சிருக்காங்க. இங்க உங்களுக்கு கீழே பஃப்ல பாத்தீங்கன்னா இங்க எலாஸ்டிக் இருக்கு. சூப்பரா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. சோ நெக்ஸ்ட் பாக்கலாம்.
இது அப்படியே பிரிண்டட். இது 4 பீஸ் 500.
ஓ, அதேதான் பிரிண்டட். இதுப்பா so இது பாத்தீங்கன்னா அதே இலாஸ்டிக் வச்ச மாதிரி அதே சாட்டின்ல பாத்தீங்கன்னா 4 பீஸ் பாத்தீங்கன்னா 500 ருபீஸ்ங்க.
இது 4 piece 500 combo offer.
4 பீஸ் 500. யோசிச்சு பாருங்க. அப்போ சிங்கிளோட விலை என்ன நீங்க யோசிச்சு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, செம்ம கம்மியா இருக்கு. ஆல்ரெடி இந்த அண்ணா ரொம்பவே கம்மியா கொடுப்பாரு. இப்ப இதை விட கம்மியா இருக்கு. சோ கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. சோ இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்ல இருக்கு.
Colours இருக்கு.
நான் ஒரு சாம்பிளுக்காக சிங்கிள் பீஸ் மட்டும் காட்டுறேன். சோ இது வந்து அதுலயே வேறயா?
ஆமா, அதுலயே கலர்ஸ்.
சோ அதுலயே இது வந்து கலர்ஸுங்க. இது பாருங்க, சொன்ன இல்லையா நிறைய கலர்ஸ் இருக்குன்னு. அதுலயே கலர்ஸ் அழகா இங்க போ எல்லாம் கூட வச்சிருக்காங்க. ரெண்டு சைடு போ வச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா உழைக்கும் இந்த மெட்டீரியல். நீங்க வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். முக்கியமா என்னை பொறுத்த வரைக்கும் இது வின்டர்ல வேர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். சோ சில பேர் பாத்தீங்கன்னா சம்மர்ல கூட வேர் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து வின்டர்ல வேர் பண்ணா ஓகே அப்படின்னு தோணுது. பட் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா உழைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல், ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து 4 piece 700 combo offer.
4 piece 700 ருபீஸ்க்கு நம்ம பார்க்க போறோம். சோ இது பாத்தீங்கன்னா ஒரு bandhani Type.
Crush cotton.
ஓ, கிரஷ் காட்டனா?
ஆமா, ஃபேப்ரிக் வந்து கிரஷ் கிரஷ் காட்டன்.
வெயிட்டே இல்லைங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஏதோ காத்து மாதிரி இருக்குங்க. செமையா இருக்கு, நல்லா பெருசாவும் இருக்கு.
கிளாத் வந்து சுருங்காது, சாயம் போகாது, அப்படியே தான் இருக்கும். இதுல வந்து சைடு பேக்கெட் கொடுத்துருக்காங்க, ஓவர்லாக் இருக்காது.
ஓ,
சைசஸ் வந்து ஒரே சைஸ் தான், ஒரே சைஸ் தான்.
ஒரே சைஸ்.
காம்போ இது வந்து எக்ஸலா இருக்கவங்க ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம், டபுள் எக்ஸலா இருக்கவங்க அப்படியே போட்டுக்கலாம்.
என்ன சைஸ் இது? ஃப்ரீ சைஸ். ஓகே, பாருங்களேன், இது சுருங்க கிரஷ் காட்டனுங்க. இது மாதிரி நான் நிஜமா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். கிரஷ் காட்டன்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் சைஸ் தாங்க இருக்கு. இது சைஸ் எல்லாம் கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு குட்டியா வேணும்னா நீங்க ஆல்டர் பண்ணி தான் போடணும். ஆனா ரொம்ப நல்லா இருக்கு, மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா வெயிட்டே இல்லைங்க, அப்படியே காத்து மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் இருக்கு. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் வச்சு ரொம்ப நீட்டா இருக்கு பாக்குறதுக்கு. இதுல கலர்ஸ் இருக்காப்பா? இதுல நிறைய இருக்கு.
இதுல வெஸ்டர்ன் கலர்ஸ் நிறைய வரும். இங்கிலீஷ் கலர்ஸ் தான் எல்லாமே, இங்கிலீஷ் கலர்ஸ்
சோ செமையா இருக்கு பாருங்க. இந்த கிரீன் ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல வேற.
எல்லாமே colours.
ஓ செம. இங்க பாருங்களேன், இது எல்லாமே சூப்பரான கலர்ஸ்ங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. சோ கலர்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது எவ்வளவு சொன்ன?
4 piece 700 combo offer.
ஓ, 4 பீஸ் உங்களுக்கு 700ங்க. சோ பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எல்லாமே நல்லா பெருசா இருக்குங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கு. சோ 4 பீஸ் பாத்தீங்கன்னா 700 ருபீஸ்ங்க. கிரஷ் காட்டனுங்க, செம்மையா இருக்கும். சோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தடவை நான் கிரஷ் காட்டன் வாங்கி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கூட போகும்போது இதே வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேங்க. சோ இதெல்லாம் இது கிரஷ் காட்டனா?
கலர்ஸ் தான்.
சோ இது எல்லாமே வந்து கிரஷ் காட்டன்ல கலர்ஸுங்க.
சும்மா சாம்பிள் காமிச்சு. இது நெக்ஸ்ட்,
சோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
இதுவும் 4 piece 700 combo offer தான்.
ஓகே, பியூர் காட்டனா?
காட்டன் ஃபேப்ரிக் வந்து காட்டன், Pure cotton.
ஓ பாருங்க, பியூர் காட்டனே 4 பீஸ் 700. 4 பீஸ் 700னா ஒரு பீஸோட ரேட் நீங்க யோசிச்சு பாருங்க. யாரு கொடுப்பா இந்த காலத்துல? 4 பீஸ் 700க்கு யாரு கொடுப்பான்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் இல்லாம சைஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. என்ன சைஸ்?
இதுல வந்து எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு.
ஓ, இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. இதுல வந்து 2 சைஸஸ் இருக்கு, எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. செம சூப்பரான கலெக்ஷன்.
இதுல வந்துட்டு ஓவர்லாக் வராது, முன்னாடி பேக்கெட் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஓ, ஃப்ரண்ட் பாக்கெட்டுங்க. சைட் பாக்கெட்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு பதிலா ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கும்.
ஆனா
அதே மாதிரி ஓவர்லாக் வந்து இதுல கிடையாது. 4 பீஸ் 700 கொடுக்கறதே பெருசா. இதுல நீங்க ஓவர்லாக் எதிர்பார்க்க முடியாது இல்லையா, அதனால ஓவர்லாக் வராது. நீங்க வேணும்னா ஒரு ஸ்டிச்சிங் கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
நார்மலாவே பாத்தி கிளாத் வைஸ் காட்டன் அப்படிங்கறனால ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஆனா கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
நார்மலாவே பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு எந்த நைட்டி வாங்கினாலும் சரி, ஒரு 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 ஸ்டிச் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ 4 பீஸ் 700ல நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா 4 பீஸ் 700ங்க. செம சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க. அழகா பைப்பிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. நெக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல காட்டன் மெட்டீரியல். காட்டன் தானேப்பா இது?
காட்டன் தான், பியூர் காட்டன் தான்.
ஓகே, பியூர் காட்டன் மெட்டீரியல் செம்மையா இருக்கு. சோ இது பாருங்க, அதுலயே வந்து இன்னொரு பீஸ் காட்டுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் நான் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இது நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, செம்மையா இருக்குங்க. நல்லா ப்ளூல உங்களுக்கு கிரீன் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சோ வந்து பிரைஸ் கம்மி அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டி நீங்க டவுட் பண்ணிடாதீங்க. Quality amazing quality. நான் இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்றேன், அவ்வளவு சூப்பரா இருக்கும். நிறைய பேர் என்னோட வீடியோ பார்த்து நிறைய நீங்க ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அதையும் நான் நிறைய வச்சிருக்கேன். நீங்க வேணா கமெண்ட் செக்ஷன்ல கூட போய் செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. சோ இதுல கலர்ஸ் நான் காட்டுறேன் இனி. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸ்ங்க செம்மையா இருக்கு பாருங்க.
நல்ல அழகான கிரீன் கலர் இருக்கு பாருங்க. மூங் தால் கிரீன் கலர் இருக்கு, டார்க் மரூன் பாருங்க, ரெட், அப்புறம் பாருங்க ப்ளூ, அப்புறம் பாருங்க கிரே. செம்மையா இருக்குங்க, செம்ம கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தது பார்க்கலாமா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்.
சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 3 பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவுப்பா?
3 piece 600 combo offer.
3 piece 600 combo ஆஃபர்ல பாக்க போறோம். இதுவும் பாத்தீங்கன்னா காட்டன் தாங்க, செம்மையா இருக்குங்க. 3 பீஸ் 600னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு வரும். சோ இப்போ ஒரு பீஸ் என்ன வாங்கிக்கலாமா?
ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்ப 3 பீஸ் உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு ஒரு பீஸ் போதும், இல்ல டபுள் பீஸ் போதும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு. இதுல நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா அழகா பைப்பிங் எல்லாம் கொடுத்து ரொம்ப சிம்பிளா எலிகண்டா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். வேர் பண்றதுக்கு முக்கியமா ரொம்ப சூப்பரா இருக்கும். சோ இதுலயே நிறைய கலர்ஸ் பார்க்கலாம் நம்ம. பாருங்க எவ்வளவு லென்த் இருக்கு. முக்கியமா அதை நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நல்ல லென்த் இருக்குங்க, செம்மையா இருக்கு. சோ அதுல பாத்தீங்கன்னா இது பாருங்க, செம்மையா இருக்குங்க. சூப்பர் கலர் பாருங்க, எவ்வளவு அழகான கலர் பாருங்களேன். ரொம்ப டீசென்டான ஒரு கலர். அழகா உங்களுக்கு எல்லோல பைப்பிங் கான்ட்ராஸ்டா கொடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. சோ அடுத்தது இது பாருங்க, இதுவும் அழகான ஒரு கலருங்க, சான்ஸே இல்ல போதும். இது பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த ப்ளூ ரொம்ப அழகா இருக்கு. நிஜமா சான்ஸே இல்லைங்க. நீங்க கண்டிப்பா வந்து Kovai kathiravan வந்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க வந்து வாங்க வந்தீங்கன்னா கூட சேல் பண்ணலாமாங்கிற ஒரு ஐடியா வந்துடும். நிறைய வாட்டி எனக்கே அந்த ஐடியா வந்திருக்கு. பட் எனக்கு டைம் கிடைக்காதனால அதை நம்ம பண்றது இல்ல. சோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா திருப்பி சொல்லிருப்பேன் எவ்வளவுன்னு.
இது எல்லாமே வந்து 3 piece 600 combo offer. இதுல வந்துட்டு உங்களுக்கு ஓவர்லாக் இருக்காது, சைடு பேக்கெட் இருக்காது, சைசஸ் வந்து ஒரே சைஸ் தான். எக்ஸலா இருக்கவங்க ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம், டபுள் எக்ஸலா இருக்கவங்க அப்படியே போட்டுக்கலாம்.
சூப்பர் பாரு. இது வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து ஓவர்லாக் மட்டும் கிடையாதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்க்கு குடுக்குறாங்க. மத்தபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓவர்லாக் இல்லாதது ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நீங்க ஓவர்லாக் இல்லைன்னா கூட நீங்க வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி நீங்க போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். சோ நார்மலாவே பாத்தீங்கன்னா இதெல்லாம் கலர்ஸ் தான்.
இந்த கலர்ஸ் கலர்ஸ் ஆமா,
ஓகேப்பா. சோ இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சான்ஸ் இல்லைங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்கை ப்ளூல உங்களுக்கு நல்ல ஃபிளாரல் ஒர்க், ரோசஸ் போட்ட மாதிரி கலர்ஸ் அழகா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான எல்லோ, நல்ல மேங்கோ எல்லோல செம்ம பியூட்டிஃபுல்லான கலர், அட்டகாசமா இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் நிஜமா நீங்க எந்த ஷாப்ல போனாலும் இந்த பிரைஸ்க்கு வாங்குவீங்களான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. சோ பாருங்க எவ்வளவு அழகான ப்ளூ. சோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நான் ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதோட இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. அது எல்லாமே நீங்க ஷாப்க்கு டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 3 பீஸ் காம்போல நம்ம பார்க்க போறோம். சோ 3 பீஸ் காம்போல பாத்தீங்கன்னா இந்த நைட்டி வருங்க. அழகான ஒரு பைப்பிங் நைட்டி. வந்து டைட்டானிக் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டைட்டானிக் மாடல் தானே டைட்டானிக் மாடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைப் ஆஃப் நைட்டி தான்.
டைட்டானிக் மாடல் தான்.
ரொம்ப அழகான ஒரு கலர். இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் உங்களுக்கு இது மட்டும் காமிக்கிறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க 3 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிளா வாங்கிக்கலாம். இன்னொரு இங்க எந்த ஷாப்ல இல்லாத ஒரு விஷயம், நீங்க காம்போவா வாங்கும் போது உங்களுக்கு 3 பீஸ் வந்து 700க்கு இது கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்க சிங்கிளா வாங்குனீங்கன்னா அதை அப்படியே ஈக்குவலா டிவைட் பண்ணி 235 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த நைட்டி கிடைக்கும். அதுவே நீங்க வேற ஷாப்ல போனீங்கன்னா சிங்கிளா வாங்குனீங்கன்னா கண்டிப்பா இந்த நைட்டி பாத்தீங்கன்னா சிங்கிளா வாங்கும் போது ரேட் ஜாஸ்தியா தான் சொல்லுவாங்க.
ரேட் ஜாஸ்தியா சொல்லுவாங்க.
250ல இருந்து 280 வரைக்கும் சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம ஷாப்ல மட்டும் அதே ரேட் தான். நீங்க சிங்கிள் பீஸாவும் எடுத்துக்கலாம், இல்ல காம்போவாவும் எடுத்துக்கலாம். காம்போ அதே ரேட்டு தான்.
நீங்க எப்படி எடுத்தாலும் அதை வந்து ஈக்குவலா தான் டிவைட் பண்ணுவாங்களே தவிர கொஞ்சம் ஜாஸ்தி கிடையாது. சிங்கிளா எடுத்தாலும் ஜாஸ்தியா தான் கொடுப்போம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதுதாங்க நம்ம கதிரவனோட ஸ்பெஷாலிட்டி. சோ கண்டிப்பா நீங்க வந்து சிங்கிளா வேணாலும் எடுத்துக்கலாம். முக்கியமா கொரியர் அவைலபிள். ஒரு பீஸ் வாங்கினா கூட கொரியர் அவைலபிள். சோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொரியர் சார்ஜஸ்
50 தான். 1 கேஜிக்கு 50 ருபீஸ் தான்.
ஒரு கேஜிக்கு பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ்ங்க. நீங்க எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு கேஜில எத்தனை நிக்கும்?
ஒரு கேஜிக்கு வந்து அதோட நைட்டியோட வெயிட்டை பொறுத்து. இப்ப 4 நைட்டி காம்போ ஆஃபர் எடுத்தீங்கன்னா 4 நைட்டி நிற்கும். 3 பீஸ் 700 காம்போ ஆஃபர் எடுத்தீங்கன்னா 3 பீஸ் நிற்கும். அந்த நைட்டியோட வெயிட்டை பொறுத்து தான், ஜிஎஸ்எம் பொறுத்து தான்.
ஆமா, ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் பாத்தீங்கன்னா அந்த கிரஷ் காட்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வெயிட்லெஸ்ஸா இருந்தது.
வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும்.
அதெல்லாம் நீங்க ஒரு 6-7 நைட்டி வச்சாதான் உங்களுக்கு ஒரு கேஜியே வரும். பட் சில காட்டன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி காட்டனா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆகும். மினிமம் பாத்தீங்கன்னா 50ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படிதானப்பா?
ஆமா, 50ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay, next.
Next இதே கலர்ஸ்.
சோ அதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ்ங்க. இந்த கலர்ஸ் எனக்கு அப்பையில இருந்தே என்ன வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ண ஒரு கலர் ஏன்னு தெரியல. மேபி எல்லோவா அதனால ஏன்னு தெரியல. ஏன்னா ஒரு மல்டி கலர்ல செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்ல. நல்ல லென்த் அண்ட் பிரெத் இருக்குங்க. செம்மையா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கும் அழகா இருக்கு. நல்லா வேர் பண்ண முக்கியமா கம்ஃபர்டபுளா இருக்குங்க. நான் வந்து கதிரவன் நைட்டிஸ் தான் நான் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நைட்டி.
இது காலர் நெக்,
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது காலர் நெக்ல பாக்க போறோம். சோ நிறைய பேர் ரொம்ப நல்லா கேட்டுட்டு இருந்த ஒரு ஐட்டம்ங்க காலர் நெக். சோ இந்த நெக் பாருங்க, க்ளோஸ் நெக், சைனீஸ் காலர் கிடையாது. சைனீஸ் காலரா? ஆமா, Collar neck.
சைனீஸ் கலர்ல காலர் நெக் தான்.
So இது சைனீஸ் காலர் தான்.
சைனீஸ் கலரா?
ஆமா, இது சைனீஸ் காலர் நெக். நீங்க கேட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த நெக்குங்க செம்மையா இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரு சுடிதார் மாடல்ல செம்ம சூப்பரா இருக்கும். சோ எவ்வளவுப்பா இது?
இதுவும் உங்களுக்கு காம்போ ஆஃபர் தான். 3 பீஸ் 700 காம்போ ஆஃபர் தான். இந்த காம்போ ஆஃபர்ல உங்களுக்கு சைடு பேக்கெட் வந்துரும், ஓவர்லாக் வந்துரும்.
ஓகே. சோ இதுல பாத்தீங்கன்னா ஓவர்லாக் இருக்குங்க. இத்தனை நம்ம பார்த்ததுல சில நைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா ஓவர்லாக்ஸ் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் வந்துரும். சோ ஸ்பெஷலா நீங்க ஓவர்லாக் போட வேண்டாம். பட் இருந்தாலும் 3 பீஸ் பாத்தீங்கன்னா 700 குடுக்குறாங்க. செம சூப்பரா இருக்கு. சோ அதுலயே கலர்ஸ் இருக்கா?
காலர் நெக் கலர் சும்மா சாம்பிளுக்கு தான் 2 பீஸ் காமிச்சிருக்கோம்.
ஏ இது சூப்பரா இருக்கே, இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு.
நிறைய ஸ்டாக் இருக்கு.
ஓகே, சோ சாம்பிள் பீஸே ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, சான்ஸ் இல்லைங்க, மல்டி கலர்ல அட்டகாசமா இருக்கு பாத்தீங்களா. சாம்பிளுக்கு தாங்க இதெல்லாம் காமிச்சிருக்கோம். ஜஸ்ட் 2 பீஸ் மட்டும் இந்த காலர் நெக் காமிச்சிருக்கோம். இதுல நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. அது எல்லாமே நீங்க ஷாப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நிறைய பார்க்கலாம். சோ இதுல சைசஸ் பா?
சைசஸ் வந்து காலர் நெக்ல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான்.
ஓகே,
இந்த மாதிரி normal piping, Titanic neck, zip அதெல்லாம் வந்து உங்களுக்கு 3XL வரைக்கும் காம்போ ஆஃபர்ல கொடுக்கும்.
சோ காலர் நெக்ல உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் இருக்கு. மத்ததுல எல்லாம் பாத்தீங்கன்னா சைசஸ் இருக்கு. சோ இதுல என்னப்பா இது சொல்லுப்பா.
சைசஸ் இருக்கு. இது வந்து 3XL அதே காம்போ ஆஃபர் தான்.
ஓ ஓ
3 பீஸ் 700 காம்போ ஆஃபர் தான். L to 3XL வரைக்கும் இருக்கு.
ம் ம் So L to 3XL வரைக்கும் இருக்குங்க. செம்மையா இருக்கு, நல்ல பெருசா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
பெருசா இருக்கும்.
பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். சைஸ் முக்கியமா என்னோட இதை பாருங்க. நான் ஆக்சுவலா எனக்கே வந்து நான் ஆல்டர் பண்ணும் போல இருக்கு, இதை கீழே ஃபோல்ட் பண்ணணும் போல இருக்கு.
லென்த்து
நல்ல லென்த் இருக்குங்க. சோ நீங்க நல்ல டாலா இருக்கீங்க, நல்லா ஹைட் ஜாஸ்தியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இல்ல அப்படின்னா கொஞ்சம் நீங்க அப்படியா?
61 இன்ச்சஸ் வரும். 61 இன்ச்சஸ் வரும்.
எல்லா நைட்டிஸுமே ஜாஸ்தியா இருக்கு.
இது வந்து 3XL மட்டும் 61 இன்ச்சஸ் வரும். அகல வந்து 56 வரும்.
ஓ, ஓகே ஓகே.
டபுள் எக்ஸ்எல் வந்துட்டு உங்களுக்கு லென்த் வந்து கம்மியா தான் வரும். 56 வரும், 47 வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பாக்கலாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பாந்தினி டைப் பார்க்க போறோம். பாந்தினியில பாத்தீங்கன்னா இந்த இலாஸ்டிக் டைப், நிறைய பேர் இலாஸ்டிக் டைப் ரொம்ப விரும்பி வேர் பண்ணுவீங்க. சோ இந்த பாந்தினி டைப்ல இது பார்க்கலாம். சோ இது எவ்வளவுப்பா இது?
இதுவும் உங்களுக்கு 3 piece 700 combo offer தான். இதுல சைடு பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும்.
ஓகே. சோ இது நார்மல் இருக்கா பாந்தினில?
பாந்தினில ஜிப் இருக்கு, போட் நெக் இருக்கு.
ஓ, ஜிப்பு போட் நெக்கா?
போட் நெக் இருக்கு.
வாவ், இங்க பாருங்க. இது வந்து அந்த பீஸ், ஐ மீன் இந்த பைப்பிங் கொடுத்த மாதிரி அழகான நைட்டிங்க பாந்தினி. இது எத்தனை பீஸ், எவ்வளவு piece?
3 piece 700.
3 piece 700ங்க. Sizes பார்த்து XL double XL ரெண்டு சைஸ்ல இருக்கு.
XL double XL.
இதுல கலர்ஸ் பார்க்கலாம். இது colours.
இது boat neck, boat neck colour.
okay, இது டைட்டானிக் மாடல் இல்லையா? சோ இது பாத்தீங்கன்னா டைட்டானிக் மாடல்ல இருக்கிற பாந்தினி டைப்புங்க.
Titanic model.
செம்மையா இருக்கும். இது வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச்சா தெரியுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டை அண்ட் டை டைப் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது tie and dye type ஆக்சுவலா tie and dye டைப்புங்க bandhani ரொம்ப நல்லா இருக்குங்க.
Tie and dye தான். tie and tie, bandhani எல்லாமே தான்.
செம சூப்பரா இருக்கு. இதெல்லாமே பியூர் காட்டனுங்க முக்கியமா. அதுதான் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சம்மருக்கு எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. இது வரைக்கும் காட்டின மேக்ஸிமம் ஆஃப் நைட்டிஸ் பாத்தீங்கன்னா நான் காட்டன்ல தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சோ அடுத்ததுப்பா
அடுத்தது பனியன் கிளாத்.
ஓ, பனியன் கிளாத்.
ஆமா,
சோ இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பனியன் கிளாத் இருக்குங்க. பனியன் கிளாத்ல ஒரு மாதிரி சாட்டின் டைப்ல இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு இது?
இதுவும் 3 piece 700 combo offer தான்.
3 piece 700 combo. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகா ஜிப் மாதிரி வச்சிருக்காங்க. ஜிப் ரொம்ப நல்லா ஒரு நல்ல ஸ்மூத்தா இருக்கு, நல்ல சூப்பரா இருக்குங்க.
லாங் ஜிப்.
குவாலிட்டி சூப்பரா இருக்கு. நெக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. சோ இந்த இது பாத்தீங்கன்னா சாட்டின் டைப்ல இருக்கு. இதுவும் நீங்க வந்து ஒரு விண்டர்ல வேர் பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா இப்பவே வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அவங்க இது வாங்கிக்கலாம். 3 பீஸ் பாத்தீங்கன்னா 700.
ஆமா,
3 பீஸ் இது 700. இதுல கலர்ஸ் இருக்கா?
சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கு.
ஓவர்லாக் இருக்கு, சைட் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் இது.
கலர்.
சோ இதுல பாருங்க செம்மையான கலர்ஸ்ங்க.
இது வந்து உங்களுக்கு ஹீட் வராது, கூலிங்கா தான் இருக்கும். ஹீட் வராது.
அப்படியா? ஓ, நான் அதனாலதான் வந்து ஆக்சுவலா சம்மருக்கு வேர் பண்ண முடியுமோ இல்லையோன்னு யோசிச்சேன்.
இல்ல இல்ல, யூஸ் பண்ணிக்கலாம். அது ஹீட் வராது உங்களுக்கு, கூலிங்கா தான் இருக்கும்.
வராது.
ஃபேப்ரிக் ரொம்பவே கூலிங்கா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு.
ஓ பாருங்க, இது வந்து ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா செம்ம கூலிங்கா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தாராளமா நீங்க இப்ப சம்மரா இருந்தா கூட வேர் பண்ணிக்கலாம். செம்ம அழகா இருக்கு. இப்ப ரொம்ப ட்ரெண்டியான கலர் இந்த லாவெண்டர் கலர் தான். சோ இது கூட வச்சிருக்காங்க பாருங்க. ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறதே வந்து நைட்டிஸ்ல வந்து இந்த லாவெண்டர் கலர், அப்புறம் சுடியில லாவெண்டர் கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா அழகான கலர்ஸ் கூட நிறைய வச்சிருக்காங்க. So next kaftan.
next வந்து kaftan
So next kaftan உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஸ்லீவும் பாடியோட அட்டாச்சா இருக்கும்.
பட்டர்ஃப்ளை.
கஃப்தான் மெட்டீரியல்ல அழகா உங்களுக்கு நெக் பாத்தீங்கன்னா we neck மாதிரி வச்ச மாதிரி செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல பெருசுங்க. இது எவ்வளவு இது?
இதுவும் உங்களுக்கு 3 piece 700 combo offer தான்.
ஓ, 3 பீஸ் 700. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா உங்க பாடிக்கு தகுந்த மாதிரி இந்த நாட் பாத்தீங்கன்னா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி
அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா அழகா உங்க பாடிக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து டைட் பண்ணிக்கலாம். சோ பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. 3 பீஸ் பாத்தீங்கன்னா இது 700. சைஸஸ் இதுல
சைசஸ் வந்து இது ஒரே சைஸ் தான். இதை நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ
இது வந்து 3XL வரைக்கும் வந்து ரொம்பவே பெருசுதான்.
ஓ ஓ ஓ ஓ
அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி சென்ட்ரல் not இருக்கு இல்லையா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சோ பாருங்க, இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால சிங்கிள் சைஸ்ல கொடுப்பாங்க. உங்க பாடிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பாத்தீங்கன்னா தனியா இருக்காது, பாடியோட சேர்ந்த மாதிரி இருக்கும். கப்தான் எல்லாத்துக்கும் பட்டர்ஃபிளை ஸ்லீவ் மாதிரி இருக்கும்.
பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாதிரி இருக்கும்.
பாடிக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ண முடியும். சோ ஸ்லீவ் இப்படிதாங்க இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், பாடியோட அட்டாச்சா இருக்கும். தனி ஸ்லீவா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஷோல்டரோட அப்படியே அட்டாச்சா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். முக்கியமா போடுறதுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இந்த ஆக்சுவலா இந்த டைப் ஆஃப் நைட்டி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாட்டின் மெட்டீரியல் இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. சோ அடுத்தது நிறைய இருக்கு.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நிறைய இருக்கு.
ஓ.
ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. பாத்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ நான் சீக்கிரமாவே அப்லோட் பண்றேன். அதையும் சேர்த்து போட்டேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியா போயிடும், நீங்க ரொம்ப போரா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால நம்ம பார்ட் 2 வீடியோவா போடலாம். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று பண்ணி நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.